ரெண்டு மாசம்ன்னு சொன்னாங்க. பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல இருந்து விலக காரணம் இந்த மாதிரி செந்திலா நடிக்கிற வசந்த் வசி கொடுத்த விளக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் வைரலாகுது. ஆக்சுவலாக பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூவில் பார்த்தீங்கன்னா நடிகர் வசந்த் வசி விலகிட்டதா செய்திகள் பரவிட்டு வந்த நிலையில் அது குறித்த விளக்கத்தை இப்போ அவர் கொடுத்திருக்கிறாரு. அவர் ஏற்கனவே பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் முதல் பாகத்திலையும் நடிச்சிருந்த நிலையில் அதில் இருந்தும் எதுக்காக விலகுன அப்படிங்கிறத பற்றியும் அந்த பேட்டியில் பேசியிருக்கிறாரு. பொதுவாக சீரியலில் இவருக்கு பதில் இவர் அப்படிங்கிறது ஒன்றும் புதிய விஷயம் கிடையாது. திரைப்படங்களை போல இல்லாமல் சீரியல்கள் பார்த்தீங்கன்னா பல வருடங்களாக ஒளிபரப்பாக்கிட்டு வருது. அதில் ஒரு சிலருக்கு அடுத்தடுத்த வாய்ப்புகள் இதை விட பெட்டராக வரும்போது அவங்க அந்த சீரியலை விட்டு விலகிடுறாங்க. ஒரு சிலர் உடல்நல பிரச்சனை அப்படி இல்லைன்னா சீரியல் தரப்பில் எதனா பிரச்சனை ஏற்பட்டுச்சு அப்படின்னா விலகிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இப்போ கூட பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூலேருந்து நடிகர் வசந்த் வசி விலகிவிட்டதா செய்திகள் வந்துட்டு பரவிட்டு வருது. இது குறித்து அவர் ரீசெண்டாக விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. அதில் அவர் பேசும்போது, நானும் அந்த வதந்தியை கேள்விப்பட்டேன், ஆனால் அது இன்னும் உறுதியாகலை, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதோட மேலும் அவர் பேசும்போது, நான் ஏற்கனவே பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் நடிச்சிருக்கேன், அந்த சீரியல்லையும் ரெண்டு மாதங்களுக்கு நீங்கள் நடித்தா போதும் அப்படிங்கிற மாதிரியா தான் என்கிட்ட கால் ஷீட் கேட்டிருந்தாங்க. அந்த நேரத்தில் நான் ஏற்கனவே ஜீ தமிழில் ஒரு ஊரில் ஒரு ராஜகுமாரி அப்படிங்கிற சீரியலில் கதாநாயகனாக நடிச்சிருக்கிறேன். நான் எப்படி இந்த சீரியலில் கெஸ்ட் ரோலில் நடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி யோசித்தேன். ஏற்கனவே நான் இதுக்கு முன்னாடி நடித்த எல்லாத்துலேயுமே கதாநாயகனாக நடிச்சிருந்தாலும் பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் பெருசாக நடிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி முதல்ல யோசித்தேன். அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு மாதம் மட்டும் நடித்தா போதும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதால் யோசித்தேன். அந்த சீரியலில் கடைசி தம்பி கண்ணன் கேரக்டரை ஹைலைட் பண்ணி காட்டுறதுக்காகத்தான் நீங்கள் பிரசாந்த் கேரக்டரில் அந்த சீரியலை நடிக்க போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி அப்படிங்கிற மாதிரியா நானும் நடித்தேன். அந்த நேரத்தில் அந்த கேரக்டர் முடிகிறது போல தான் இருந்துச்சு. அதனால தான் நானும் சீரியலை விட்டு விலகி வந்துட்டேன். அதுக்கப்புறமா அவங்க வேற ஒரு கேரக்டரை வச்சு அந்த கேரக்டரை கடைசி வரைக்குமே கொண்டு போயிருக்கிறாங்க. நான் இது வரைக்கும் பல சீரியல்களில் நடிச்சிருந்தாலும் எனக்கு ஜீ தமிழ் ஒரு ஊரில் ஒரு ராஜகுமாரி அப்படிங்கிற சீரியலில் இனியன் கேரக்டரில் நடித்ததை மறக்கவே முடியாது. அந்த சீரியல் மூலியமாக எனக்கு அதிகமான ரசிகர்கள் கிடைச்சாங்க. இப்போ கூட பலருமே என்கிட்ட நீங்கள் இனியன் கேரக்டரில் நடித்தவர் தானே அப்படிங்கிற மாதிரி என்னை அடையாளப்படுத்தி கேட்குறாங்க. இந்த மாதிரி அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா வசந்த் வசி வந்துட்டு பேசியிருக்கிறாரு. அண்ட் ரீசெண்டாக தான் இவர் குக் வித் கோமாளி சீசன் ஃபைவ்ல இருந்தும் எலிமினேட் ஆயிருந்தார். ஏற்கனவே சமையல் தெரிந்த வசி இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டப்போ இவர் டைட்டில் வினர் ஆகுறதுக்குமே வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் சொல்லிட்டு வந்தாங்க. ஆனால் இவர் இந்த குக் வித் கோமாளி ஷோல இருந்து ரெண்டாவது போட்டியாளராக எலிமினேட் ஆகி வெளியே வந்தது ரசிகர்களுக்கு அந்த நேரத்தில் ஒரு பெரிய அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு. இந்த நிலையில தான் இப்போது பாண்டியன் ஸ்டோர் சீரியலிருந்து இவர் விலக போறாரா அப்படிங்கிறதுமே பலருடைய கேள்வியாக இருக்கிற நிலையில அவர் இன்னும் அது உறுதியாகலை அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருக்கிறாரு. அதுக்குள்ளாரவே பார்த்தீங்கன்னா செந்தில் விலகிட்டாரு. ஸோ செந்திலுக்கு பதிலாக இனி அந்த கேரக்டரில் already Pandian store season one பண்ண ஜீவா தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சீரியல்லையும் மீனாவுக்கு ஜோடியாக பண்ண போகிறாரு. ஸோ பழைய ஜோடி மறுபடியும் இணைய போகுது அப்படிங்கிற மாதிரியான கதைகள் எல்லாமே வெளியே வந்துருச்சு. ஸோ ஒருவேளை இந்த விலகிற டாக்ஸ் வந்துட்டு போயிட்டுருக்குதா, ஸோ அதனால தான் அவர் இன்னும் உறுதியாகலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரா அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களுமே மக்கள்கிட்ட இருக்குது. ஸோ எனிவே இன்னும் டூ டேஸில் அது கிளியராக வெளியே வந்துடும். ஸோ அதுக்கப்புறமா என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.